ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்திக்காரங்க வைக்கிற மீன் குழம்பு எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, கடைசி எண்டு வரைக்கும் பாருங்கள். புளி இல்லாத சிக்கன் குழம்பு மாதிரிக்கே மீன் குழம்பு வைக்கிறாப்புல. அவங்க கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. கடுகு எண்ணெய் அந்த ஸ்மெல்லு அவங்களுக்கு அதான் பிடிக்குமா, அதனால் கடுகு எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களாம். நம்ம கறி குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு மூணும் இடித்து நல்லா நைஸாக நசுக்கி வச்சுருக்காங்க. நம்ம எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறோமோ அதே மெத்தடில் அப்படியே பண்ணுறாங்க. என்ன, நம்ம வந்து தனித்தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுப்போம். அவங்க வந்து எல்லாமே ஒன்றா வச்சு அரைச்சி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். நம்ம மசாலா வந்து எப்படின்னா சேர்த்து சேர்த்து போடுவோம். அவங்க வந்து அந்த மசாலாக்கள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். அவர் அதில் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்காரு, மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்காப்புல. எவரெஸ்ட் மீன் மசாலா ஸ்பெஷலாக வந்து எவரெஸ்ட் மசாலா அப்படின்ட்டு அது ஒரு மசாலா சேர்த்துக்கிறாரு. சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அதோட சே ஆட் பண்ணி வச்சுறாப்புல.
Name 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 Tamil name मालूम नहीं है।
சர்சூன்னா கடுகு, அது கடுகு தானே? இது வந்து கடுகு. கடுகு வந்து மேலே தோலை உரிச்சிருக்காங்க. நான் தான் கடுகு மேலே தோலை உரிச்சு அந்த இது மட்டும் பொடி மட்டும் அதுவும் அதில் மிக்ஸ் பண்ணுறாப்புல. மசாலாலாம் கரைச்சிட்டு அது கூட ஆட் பண்ணுறோம்.
स्कूटर है
இவ்வளோ ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தக்காளி போட்டு அது கூட வதக்கிறாப்புல.
वो सेट में पूरा रेडी करेगा, सेट में न्यू न्यू।
கழுவி எடுத்து வச்சுருந்த மீனை இப்போ அந்த மசாலாலாம் ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மேலே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கொதிக்கும் போது ஏறுறா.
அது டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
எப்படி?
ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன் டேஸ்ட்டு, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.